அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சு போச்சு பாரு.
ஏழு குத்தரம் எல்லாம் அம்மா கிட்ட வரதுக்கு சொல்லு பாப்போம்.
இரு, அது கூட.
இதெல்லாம் யாருக்கு?
ஆமாப்பா மேடம்.
என்னடா
ஐயோ, என்ன பாவாடை சாமியார் ஆக்கிட்டு இருக்கிறாங்க என்ன? அம்மா, என் பேண்ட் ஏதான், என் சொக்கா மாட்டேன் எதா கேள்வியா? என்ன அப்படி கிச்சிக்கிற பாக்குறேன்? என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி 1050 ரூபாய்ப்பா.
மொத்தத்துல உனக்கு வச்சுட்டா ஆப்பு
டாப்பு
வச்சுட்டா ஆப்பு.
டே மாப்பு
ஏய் என்னடா இது?
கொடிக்காலத்துல.
ஏய் சீ வாய மூடு. நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். ஆம்பளை நினைச்சிட பாரு உன்னை போய் நான் பாவி
ஆம்பளை தான் நானு.
முன்னாடி போட்டியடா பாவி, நல்லா இருப்பேன் நீ.
இரு, எனக்கே சந்தேகமா இருக்கு. ஆம்பளை தான் மேடம். பணம் பணம் யா பணம் பணம் யா.
ஏய்
டேய் டேய் டேய், உன் பண பண ஏன் பண பண ஏன் பண உன் பணம்.
ஏய்
அதுல ஏறு.
பணம் பணம் பணம்
பணம் இருந்தால் குணம், பணம் பணம் பணம், பணம் இருந்தால் குணம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டம் மேடம்.
என்னடா?
1050 ரூபாய் எடுத்தாங்க.
ஆமா
இன்னும் 11 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிற என்ன?
என்ன பண்ணலாம்?
சரி, துணி போனா போது வாங்கிக்கலாம்.
அப்படியா?
பில்லு கொடு மேடம்.
பில்லா நீ பணம் கொடுத்தியா?
குத்தனே
நான் கவுண்டர்ல வச்சனா அது உள்ள போச்சா?
போச்சு.
ஆமா
போன மாதிரி தெரியல எனக்கு.
உனக்கு எப்படா தெரியும்? எனக்கு தான் தெரியும். அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் நெட்வொர்க்னு வருதுடா.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா மேடம்?
அதனால பில்லு வரல.
கரண்ட் வந்தா தான்.
பில்லு தருவேன்.
அப்ப எப்ப வருதோ அப்ப வாங்கி போலாம். நம்ம பணம் இல்லாத போனா பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
ஏய் என்ன பண்ற?
தண்ணியா
என்னடா வேணும்?
மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிறை பிடிக்க மூடுவான்.
என்னடா பண்ணலாம்?
ரூம்பு இரண்டு கிடக்கும்.
அப்படியா?
மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
என்னடா பில்லா?
பணத்தையாவது கொடுங்க மேடம்.
டேய் நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானா?
சைலண்ட்.
பேசாதீப்பா.
நான் யாரு என்னன்னு தெரியாமலே என்னிடத்தில் வந்து 1050 ரூபா கொடுத்து ஏமாந்தது நீ.
அட ஆமாந்தானா?
ஆமா.
ஐயோ அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ டோப்பு வரும். நானே எலும்பு தோடு மக்கிறேன்.
நீயா நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மணக்கிற உன்னோட குறை.
ஆக்கு வாழம் சோத்த திருப்பு வாழம் சூத்த வேலைன்னா திருப்பிக்கிறியா மையா?
அதுவும் கரெக்ட். ஆமாடா.
இந்த தலை தலை தலை. மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
ஏய், நான் யார் தெரியுமா? காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
காசு ரெண்டாயிரத்தா? யாரா
தாசிடா.
தாசியா?
ஆமா.
தாசினா செவடியா தானா?
ஏய்,
செவடியா வீட்லயா 1050 ரூபாய் பணத்தை கட்டிட்டேன். அப்ப என் பணம் கோய்ந்தாவா? அம்மா முத்துமாரி அம்மா தாய, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏழு வேலைக்கு கிளம்பி போட்டியோ, எப்படியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாவை கட்டிட்டு ஏமா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்?
பணம் எல்லாம் கிடையாது, வீட்டுக்கு போ.
எப்படியா மேடம்?
கிளம்புடா.
போ, நான் கிளம்ப மாட்டேன் போ.
அச்சி வாய் மூடு. வாய் மூடுறா, வாய் மூடுறா.
அம்மால காஞ்சபுரம் பச்சாட்டி தாட்ட மாட்ட தூத்து ஆத்திர வச்சாது அப்படியா?
என்ன பண்ண போற?
அம்மால பண்டா வாங்கணும் ஏமா அவத்தரீங்க? மூக்கல பூரா விட்டுடுவேன் நான்.
அது கிளம்புடா.
அடிங்கம்மா சப்பம் பணத்தை கொண்டியே மேடம்.
தர முடியாதுடா.
என்ன ஒன்னாலும் பண்ணிக்கோங்க. அடுத்து கூட இந்த ஊர் கறியா கூட போட்டு பணம் இல்லைன்னா என் பொண்டாட்டி திட்டுவா மேடம். மேடம்
ஏய்,
என் ஆயத்துக்கு வேற எங்கேயும் எட்டல மேடம்.
என்ன கைய
மேடம் மேடம் எப்படியா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்?
பணம்லாம் தர முடியாது.
எப்படியா வீட்டுல பில்லு கட்டிட்டு தான் பதம் கொள்ளிடுறேன் பாரு கடவுளே. மேடம் பணம் கிடையாதா?
என்னடா? ஆமா, தர முடியாதுடா.
பில்லு கூட கிடையாதா? இந்த தேங்காய் முடினா கூட
ஏய், நான் சொல்றேன், 2 லட்சம்டா.
அதுவும் கிடையாதா? இந்த தேங்காய் முடியா? இதுவா 2 லட்சம்? வேன்ல காரி மூஞ்சி வந்தது அது. கை பட்டுச்சா? சரி விடு, ஒரு 50 ரூபாய் கைச்சுக்கோ. மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
அதனால எதனா வேலை கொடுக்கலாம்.
என்னடா பண்ற?
என்ன நீ தான் பண்ணுவியா மேடம்? எல்லாம்
என்னடா பண்ற?
என்ன பண்ணுவ
சொல்லுங்க மேடம்.
வேலையா? எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா? முதல்ல என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மறிச்சு அப்படியே விட்டேன் வேலை மேடம்.
இருந்தாலும்
என் உடம்ப பார்த்து எதனா வேலை போட்டு கொடுங்க.
உன்னை பார்த்தா பாவம்,
என்னால முடியலனா கூட எப்படி நெக்கி முக்கி அளவுக்கு அப்படியே முடியலனா கூட மருந்துக்கார கூட வச்சுப்பேன்
பார்த்தா பார்த்தா நவக்குட்டி மாதிரி இருக்கிற அதேதான்.
நான்.
அதனால பார்த்தா பாவமா இருக்குது. உன்னை பார்த்தா நாலு ஆம்பளைங்க வருவாங்க போகுது கூட பார்த்தா கூட. இருந்தாலும் நீங்க பாரு, என் வீடு எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்களா இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கிறேன்.
ஆமா, அவங்கள ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒரு ஒரு அல்ல
ஒரு ஒரு ஆளா
நீ உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
போகணும் போடணுமா?
ஆமாண்டா,
இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்?
டாப்பர் மாமா வேலை.
டாபர் மாமா. நான் அமெரிக்கால இருந்து வந்த வேகண்டா எப்படியா விடுன்னு தெரியாதோ. பணத்தை கட்டிட்டு அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறோம். அம்மா தாயே, நான் ஒரு டாபுருங்க.
நீ ஒரு டாபுரிதான். ஏன் உண்மை சொன்னா கோவம் வருதா? நீ ஒரு டாபுரிதான்.
நாய் மாதிரி
ஏன் என்ன
நாய் மாதிரி வெறுப்பாக்கு. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனா போறான் பெற்ற கரண்ட் பில்லை கட்டினா டாபர் மாமா என்ன மாட்டேன். இந்த உடம்புல உயிரை வச்சிருக்கிறது முடியும் குச்சிக்கணும் செத்து போடுவாரு. நல்லா எப்படியா இப்ப பாரு, பாம்பே கிட்ட ஏற்பாடு பண்றாங்க இருக்குது. நல்லா
நீ ஒரு டாபுரிதான், டாபுரிதான், டாபுரிதான்.
வா.
மேடம்,
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டேன்.
ஆமா,
ஏன்பா பேசாதீங்கப்பா.
மேடம் உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்ன
இந்த முத்து வெட்டில யாருன்னா குளூருக்கு வராங்களான்னு பாக்குறேன்.
அப்படியா? இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்க பாத்து, இதோ பாரு தூரத்துல இதோ பாரு.
5000 ரூபாவா? ஐயோ துணி கந்தடா, அவ்வளவு ஒர்த்து கிடையாதுடா.
ஏய், வாய் போடுறாங்க போல.
சும்மா வாடா, 2 லட்சம் ரூபாடா. டேய்
ஏய், எங்க வந்து உக்காராச்சு?
லட்ச ரூபா.
இந்த மாதிரி எங்க ஏறுது? இது கூட ஆம்பளை பூச்சி தான் ஏறுது.
ஜாஸ்தி.
இருந்தாலும் இந்த சின்ன பசங்களா ஃப்ரீ சர்வீஸ்ரா.
இந்த குழந்தை சும்மாவே வா, பிரியாவா.
ஆமா ஆமா.
அடுத்தது
அப்படியே இந்த அறியாத பசங்களோட பையா
அம்மா வந்ததுல இருந்து உட்காந்து கட்சியில் இருக்கிறாங்க.
இதோ பாரு,
நம்ம மூடி மோந்துட்டு புடி மோந்து கிடக்குறானுங்களே.
இந்த அறியாத பசங்களா 50 100 அதிகம்டா.
50 ரூபாய் தானா?
ஆமா.
வெறும் 50 ரூபாவா? நான் தாம்மா 1050 ரூபாய் கொடுத்துட்டு போனேன்.
அப்படியே இந்த வயசான தாத்தாக்கெல்லாம் தோப்படுறா 2000 ரூபாய் கிட்ட சேர்க்க மாட்டேன் பையா.
எப்படியா முண்டை இன்னைக்கு நாளைக்கே கிடக்குறான். தாத்தா 2000 ரூபாய் கேட்கறேன். எதுக்கு கேப்பீங்க?
மூஞ்சி பாருடா.
ஐயன்னா
ஏன் தெரியுமாடா இந்த அறியாத பசங்கெல்லாம் அலா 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 அப்படியே வாயிலே வச்சு நம்ம பையன் கூட. ஏய் யார் வராங்கன்னு பாடுறேன்.
எங்க சென்று விட்டாலே அந்த
அம்மா இவன் தான் செய்ய ஆக்குவானோ? பாவாடிய பார்த்தா பாய்ச்சிருவான் போல. அம்மா இந்த குளிர்ல என்னத்த எதிர்பார்ப்பானோ?
ஏய்
என்னது ஏ பாடு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி
ஏய் வந்தீங்க
என்ன
யாரு
என்னை யாருன்னு தெரியலையா? நான் உன் நண்பன், நல்லா இருக்கிறியா?
நண்பனா?
நல்லா.
என்னடா பாடிட்டா? ஆமா, என்ன வேலை உனக்குங்க? என்ன இவரா?
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
ஏய், என்ன வேலை உனக்குங்க?
என் வேலையை விடு, உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தான் இங்க வேலை இருக்கிறது. எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலையா?
ஆமாடா, கர் சிலை.
யார் அது? கர்ரு சிலையா?
ஆமாண்டா.
கட்சியில உன் காதலியா?
எனது அந்தரங்க காதலை அவள்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான்.
ஏய், கரண்ட் பில்லு வீட்டு
எப்பா, நான் பில்லு கட்டிட்டேன்.
என்ன பில்ல?
Current bill.
Current பில்லா? எங்க போய் கட்டின?
கவுண்டர் உள்ள.
கவுண்டர் உள்ளவா?
எதிர்பார்த்துங்கிறாங்க பாரு.
அப்படியா? புறப்படு.
எப்படியா?